சென்னை மெரினா கடற்கரையில் ஐஸ்கிரீம், டீ கடை, சிக்கன் கடை, ஃப்ரைட் ரைஸ் கடை என 900க்கும் மேற்பட்ட கடைகள் உள்ளன. பல்வேறு பகுதியில் இருந்து பொதுமக்கள் இந்த கடைகளில் உணவுப் பொருட்களை வாங்கி குடும்பத்துடன் உட்கொள்கின்றனர். இங்கு விற்கப்படும் உணவுப் பொருட்களில் ரசாயன கலப்படம், கலர் பவுடர் போன்று உடல்நிலையை பாதிக்கும் பொருட்கள் கலந்து விற்கப்படுகிறதா என்று உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் திடீரென ஆய்வு மேற்கொண்டனர். இதில் மெரினா கடற்கரையில் அதிக கலர் பூசப்பட்ட சிக்கனை பினாயில் ஊற்றி உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அழித்தனர். வங்கி சார்பில் அசல் ஆவணங்கள் முழுமையாக சமர்ப்பிக்கப்படும் வரை சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கின் விசாரணையை ஒத்திவைக்க கோரி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சார்பில் மீண்டும் தாக்கல் செய்த மனுவிற்கு அமலாக்கத்துறை பதிலளிக்க சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சிவில் விவகாரங்களை கையாள போலீசாருக்கு அதிகாரம் இல்லை. அப்படி இருந்தும் இதுபோன்ற புகார்கள் போலீசாரால் ஏற்கப்பட்டு கட்ட பஞ்சாயத்தில் ஈடுபடுகின்றனர் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை அதிருப்தியை வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் புதிய ரேஷன் ஸ்மார்ட் கார்டுகள் வழங்கும் பணி ஜூன் மாதம் முதல் தொடங்க உள்ளதாகவும், புதிய ரேஷன் ஸ்மார்ட் கார்டுகளுக்கு 2,24,000 பேர் விண்ணப்பித்துள்ளதாகவும் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. கர்நாடக மாநிலத்தில் இரண்டாவது கட்ட நாடாளுமன்ற தேர்தல் 14 தொகுதிகளில் வரும் 7ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதையொட்டி தலைவர்கள் தீவிர பிரச்சாரம் செய்து வருகின்றனர். கொளுத்தும் கோடை வெயிலையும் பொருட்படுத்தாமல் தலைவர்கள் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் கர்நாடக மாநிலத்தில் மத்திய அமைச்சர் அமித்ஷா இன்று தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். பாஜக கோட்டைகளில் கூட பிரதமர் மோடி ஏன் பயப்படுகிறார் என்று காங்கிரஸ் கேள்வி எழுப்பியுள்ளது. சூரத், இந்தூர் தொகுதிகளின் வேட்பாளர்கள் வாபஸ் பெற அச்சுறுத்தப்பட்டதாகவும் காங்கிரஸ் கட்சி தெரிவித்துள்ளது. சத்தீஸ்கர் மாநிலத்தில் போலீஸ் படையினர் நடத்திய தேடுதல் வேட்டையின் போது 10 நக்சலைட்டுகள் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். உச்சநீதிமன்றத்திற்கு இன்று முதல் புதிய இணையதளம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. புதிய இணையதளத்தின் மூலம் வழக்கு மற்றும் தீர்ப்பு விவரங்கள் மக்களுக்கு எளிதாக கிடைக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. டெல்லி காங்கிரசுக்கு இடைக்கால தலைவர் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். டெல்லி மாநில காங்கிரசுக்கு இடைக்கால தலைவராக தேவேந்தர் யாதவ் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகளால் மேற்கு வங்க மாநிலத்தில் ரத்தம் வழிந்து கொண்டிருப்பதாக உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் விமர்சனம் செய்துள்ளார்.
தேர்தலுக்கு முன்பாக டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டது ஏன் என்று அமலாக்கத்துறைக்கு உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. கெஜ்ரிவால் வழக்கில் மே 3ஆம் தேதி பதிலளிக்குமாறு அமலாக்கத்துறைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பெண்கள் மீதான தாக்குதல்களை நாங்கள் வேடிக்கை பார்க்க மாட்டோம் என்று கர்நாடக பாஜக தலைவர் தெரிவித்துள்ளார். பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்க முடியாத ஆட்சியாக காங்கிரஸ் அரசு மாறிவிட்டது என்றும் கர்நாடக பாஜக தலைவர் விஜயேந்திரா தெரிவித்துள்ளார். திகார் சிறையில் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலை பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மான் சந்தித்தார். திகார் சிறையில் அரவிந்த் கெஜ்ரிவால் நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் உள்ளார் என்று பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மான் தெரிவித்துள்ளார். தென்னிந்தியாவில் இதுவரை இல்லாத வரலாற்று வெற்றி பாஜகவுக்கு இந்த தேர்தலில் கிடைக்கும் என்று மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். மத்தியில் ஆட்சிக்கு வந்தால் 55% சொத்து வாரிசுரிமை வரி விதிக்க காங்கிரஸ் திட்டமிட்டுள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி குற்றம் சாட்டியுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் போலி காணொலி விவகாரம் தொடர்பாக மகாராஷ்டிரா காங்கிரஸ் இளைஞரணியின் சமூக ஊடக பிரிவு மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மபூமி வழக்கில் சர்ச்சைக்குரிய இடம் வக்பு வாரியத்திற்கு சொந்தமானது இல்லை என்பதால் வக்பு சட்டத்தின் விதிகள் பொருந்தாது என்று அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் இந்துக்கள் தரப்பு வாதத்தை முன்வைத்தனர். உத்தரப்பிரதேசம் மதுராவில் ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மபூமியில் இருந்த கேசவ்தேவ் கோவில் முகலாய மன்னர் அவுரங்கசீப்பால் இடிக்கப்பட்டு அங்கு ஷாகி ஈத்கா மசூதி கட்டப்பட்டதாக இந்துக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இது தொடர்பாக அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் வழக்கும் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆண்டு மணிப்பூரில் 2 பெண்களை நிர்வாணமாக்கி இழிவுபடுத்திய சம்பவத்தில் 2 பெண்களையும் கலவரக்காரர்களிடம் ஒப்படைத்ததே காவல்துறைதான் என்று சிபிஐ குற்றப்பத்திரிகையில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. தவறான விளம்பரங்களை வெளியிட்ட வழக்கில் இரண்டாவது முறையாக நாளிதழ்களில் பதஞ்சலி நிறுவனம் வெளியிட்ட பொது மன்னிப்புக்கு உச்சநீதிமன்றம் திருப்தி தெரிவித்துள்ளது. காசா போரில் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டம் நடத்தி வரும் அமெரிக்க மாணவர்கள் லாஸ் ஏஞ்சலிஸ் நகரிலுள்ள கலிபோர்னியா பல்கலைக்கழக வளாகத்தின் முக்கிய அரங்கை கைப்பற்றியுள்ளனர். காசா போரில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாகவும் இஸ்ரேலுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் அமெரிக்கா முழுவதும் கல்லூரி வளாகங்களில் கடந்த சில நாட்களாக போராட்டங்கள் வலுத்து வருகின்றன. ஆப்கானிஸ்தானில் உள்ள மசூதி ஒன்றில் பயங்கரவாதி நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 6 பேர் உயிரிழந்துள்ளனர். இதுகுறித்து தலிபான் அதிகாரிகள் கூறிய போது, ஹெராத் மாகாணம் குசாரா மாவட்டத்தில் உள்ள மசூதியில் இரவு தொழுகை நடந்து கொண்டிருந்த போது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவித்துள்ளனர். பிரேசிலில் கடந்த 4 மாதங்களில் 40 லட்சம் பேருக்கு டெங்கு காய்ச்சல் பாதிப்பு ஏற்பட்டதாகவும், டெங்கு காய்ச்சலை கட்டுப்படுத்த அரசாங்கம் பொதுமக்களுக்கு தீவிர விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.